திமுகவின் நான்காண்டு அட்டூழியத்துக்கு முடிவு, உதயநிதி மீது பாய்ந்த வழக்கு. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே திராவிட மாடல் என்பதன் பெயரில் விளம்பர மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனதிலிருந்து ஒட்டுமொத்த திமுகவும் அவர் பக்கம் திரும்பிவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர்தான் திமுகவின் வேட்பாளர்களை முடிவு செய்வார் என்பதால் மு க ஸ்டாலினை விட உதயநிதிக்கே திமுகவினர் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். அவர் எந்த ஏரியாவுக்கு சென்றாலும் அங்கு பிரம்மாண்ட கட் அவுட்களை வைத்து அமர்க்கலப்படுத்துகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க உள்ள எல்லா சாலைகளிலும் உதயநிதி தான் பிரம்மாண்ட கட் அவுட்களில் நின்றபடி போஸ்ட் கொடுக்கிறார். இப்படி தமிழ்நாடு முழுக்க உதயநிதிக்கு ராட்சசன் கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டதால் பல இடங்களில் அந்த கட் அவுட்கள் சரிந்து விழுந்து ஏராளமான பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். அதிலும் இவரது கட் அவுட்களை போக்குவரத்து அதிகமாக உள்ள சாலையில் வைப்பதால் அதில் செல்லும் வாகனங்களின் மீது இந்த கட் அவுட்கள் விழுந்து வாகனங்களும் அதில் பயணிக்கும் மக்களும் காயமடைந்து பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள். ஆனால் உதயநிதி கட் அவுட்டுகள் விழுந்து எத்தனை பொதுமக்கள் உயிரிழந்தாலும் அதை காவல்துறை கண்டுகொள்வதில்லை. அந்த விவகாரம் வெளியில் வராமல் மூடி மறைத்து விடுகிறார்கள். ஆனால் இப்படி தொடர்ந்து உதயநிதிக்காக திமுகவினர் வைக்கும் கட் அவுட்டுகள் ஆங்காங்கே விழுந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருவதால் இதுகுறித்து பொதுமக்களின் புகார்கள் தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு சென்றுள்ளது. அவர்கள் அனுப்பிய வீடியோ ஆதாரங்களை பார்த்து தேசிய மனித உரிமை ஆணையம் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அதன் காரணமாக அவர் என் எச் ஆர் சி விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட உள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சென்னை தாம்பரத்தில் கபடி போட்டி நிகழ்ச்சியை அவர் தொடங்கி வைத்த போது அங்கு பிரம்மாண்டமாக நிறுத்தப்பட்டிருந்த அறுபது அடி உயர உதயநிதியின் cut out சரிந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களின் மேல் விழுந்து பலர் காயமடைந்தார்கள். இதேபோன்று தஞ்சாவூர், மதுரை, சேலம், கோவை என பல ஊர்களில் திமுகவினர் உதயநிதிக்காக சாலைகளில் வைத்திருந்த பிரம்மாண்ட கட் அவுட்கள் விழுந்து ஏராளமானோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். என்றாலும் இதற்கு எதிராக காவல்துறையோ உள்ளாட்சி அமைப்புகளோ உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்கள் அந்த விவகாரத்தை மூடி மறைப்பதிலேயே கவனம் செலுத்தினார்கள். குறிப்பாக திருச்சியில் முக்கிய சாலையில் வைக்கப்பட்டிருந்த உதயநிதியின் ராட்சச cut out பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்ற ஒரு ஆட்டோவின் மீது விழுந்ததில் ஆட்டோ டிரைவரும் பள்ளி குழந்தைகளும் படுகாயமடைந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது தேசிய மனித உரிமை ஆணையம் இதற்கு எதிராக வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இதனால் கூடிய சீக்கிரமே இது குறித்த விசாரணைக்கு உதயநிதி அழைக்கப்பட இருக்கிறார். அது மட்டுமின்றி இனிமேல் போக்குவரத்து உள்ள பகுதிகளில் பிரம்மாண்டமான cut out பேனர்களை வைக்கக்கூடாது என்று திமுக அரசுக்கு ஆணை பிறப்பிக்கவும் தேசிய மனித உரிமை ஆணையம் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, kamalhasan ஐ எம்பியாக்கும் திமுக, தமிழக பாஜக வெளியிட்ட அதிரடி vedio.
தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக எதையும் செய்வார்கள். அவர்களை பொறுத்தவரை வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க வேண்டும், அது ஒன்றுதான் குறிக்கோளாக உள்ளது. குறிப்பாக கடந்த காலத்தில் திமுக ஒழிய வேண்டும் என்று யாரெல்லாம் அரசியல் செய்தார்களோ அவர்களுடன் எல்லாம் இப்போது கூட்டணி வைத்திருக்கிறார் ஸ்டாலின். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் வைகோ திமுகவை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே அரசியல் செய்தவர். திமுகவிலிருந்து வெளியேறி மதிமுக என்கிற கட்சியை தொடங்கியவர். ஜெயலலிதா விஜயகாந்துடன் இணைந்து கொண்டு திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்தார். அவர் மட்டுமின்றி தற்போது திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரு காலத்தில் அதிமுக மக்கள் நல கூட்டணியில் இருந்தவர்கள்தான். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இப்போது திமுகவின் அடிவருடிகளாகிவிட்டார்கள். அதிலும் kamalhasan ஐ எடுத்துக்கொண்டால் திமுகவை மிக கடுமையாக எதிர்த்தார். கருணாநிதி ஆட்சி காலத்தில் கொடுத்த இலவச டிவி பெட்டிகளை அடித்து உடைத்தபடி ஒரு vedio வெளியிட்டிருந்தார். அதில் யாருக்கு ஓட்டு போட போறீங்க, குடும்ப அரசியல் என்கிற பெயரில் நாட்டையே குழிதோண்டி புதைக்கும் அவர்களுக்கா ஓட்டு போட போகிறீங்க, சமூக நீதி என்கிற பெயரில் இந்த நாட்டை சீரழித்து விட்டார்களே அவர்களுக்கா ஓட்டு போட போறீங்க என்று திமுகவுக்கு எதிராக அடுக்குமொழியில் வசனம் பேசி ஒரு vedio வெளியிட்டிருந்தார் kamalhasan. அதோடு மு க ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் நின்றபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அவரை எதிர்த்து மிக கடுமையாக பிரச்சாரம் செய்தார். திமுகவை எப்படி வைகோ அசிங்கப்படுத்தினாரோ அதே மாதிரிதான் இந்த kamalhasanும் மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்தார். ஆனால் அப்படிப்பட்ட kamalhasan தேர்தலில் தான் தோல்வி அடைந்ததும் மு க ஸ்டாலினை சந்தித்து சரண்டர் ஆகிவிட்டார். அதோடு தனது மக்கள் நீதி மய்யம் கட்சியை திமுகவுடன் இணைத்து விட்டார். இந்த சபையில் தற்போது திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள நான்கு ராஜ்யசபா எம்பி வேட்பாளர்களில் kamalhasanின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இப்படி திமுகவை மிக கடுமையாக எதிர்த்து கட்சி தொடங்கிய kamalhasan இன்றைக்கு அதே திமுகவிடம் சரண்டர் ஆகிவிட்டதால் அவரது கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தும் வகையில் தமிழக பாஜக இலவச டிவி பெட்டியை உடைத்துவிட்டு திமுகவுக்கு எதிராக kamalhasan ஆவேசமாக பேசும் அந்த வீடியோவை தற்போது தங்களது ஐடி விங்கில் வெளியிட்டு பெரிய அளவில் வைரலாக்கி வருகிறார்கள். இது திமுக கட்சிக்கு மட்டுமின்றி kamalhasanுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தங்களது கடந்த கால அரசியலை மக்கள் மறந்து போயிருப்பார்கள் என்று நினைத்த இந்த நேரத்தில் மறுபடியும் அந்த வீடியோவை வெளியிட்டு மக்களுக்கு நினைவுபடுத்தி விட்டார்களே என்று மு க ஸ்டாலினும் kamalhasanும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அடுத்த செய்தி, மத ரீதியாக ராஜ்யசபா எம்பிகளை தேர்வு செய்த மு க ஸ்டாலின், இதுக்கு பேர்தான் மத சார்பற்ற அரசியலாம். தமிழ்நாட்டில் உள்ள திமுக தாங்கள் அனைத்து சாதி மதத்தினருக்கும் பொதுவானவர்கள், அதனால்தான் மதம் சாராத மத சார்பற்ற அரசியல் செய்கிறோம் என்று மேடைகளில் முழங்குவார்கள். அதோடு பாஜக மதவாத அரசியல் செய்வதாகவும் பிரச்சாரம் செய்வார்கள். இப்படி சொல்லக்கூடிய மு க ஸ்டாலின் தான் தற்போது ராஜ்யசபா எம்பிகளை மத ரீதியாக தேர்வு செய்துள்ளார். குறிப்பாக திமுக சார்பில் ஒரு இந்து, ஒரு கிறிஸ்தவர், ஒரு முஸ்லிம் என மூன்று மதத்தை சார்ந்தவர்களை மு க ஸ்டாலின் ராஜ்யசபா எம்பி தேர்தலில் வேட்பாளராக நியமித்திருக்கிறார்.
அந்த வகையில் மத சார்பற்ற அரசியல் செய்வதாக வாய்ப்பேச்சுக்கு சொல்லிக் கொள்ளும் திமுக மத ரீதியான அரசியலை அப்பட்டமாக கையில் எடுத்துள்ளது. இதற்காக இந்த சமூகத்திலிருந்து சிவலிங்கம் என்பவரையும், கிறிஸ்தவ சமூகத்திலிருந்து வழக்கறிஞர் வில்சனையும், இஸ்லாமிய சமூகத்திலிருந்து கவிஞர் சல்மாவையும் தேர்வு செய்துள்ளார் மு க ஸ்டாலின். அந்த அளவுக்கு மூன்று மதத்தவரையும் தங்களது ஆதரவாளராக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு மத அரசியல் செய்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த வில்சன் ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர்தான். வழக்கறிஞரான இவர் பத்து மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் திமுகவுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்ததால் மீண்டும் அவரை எம்பி ஆக்கியுள்ளார் மு க ஸ்டாலின். அது மட்டுமின்றி அவரை போன்ற ஒரு நபர் தங்களுக்கு நிரந்தரமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை மறுபடியும் எம்பி ஆக்கியுள்ளார். அதோடு கடந்த முறை அப்துல்லா என்கிற இஸ்லாமியரை திமுகவின் ராஜ்யசபா எம்பியாக நியமித்திருந்தவர் தற்போது மீண்டும் கவிஞர் சல்மா என்கிற இஸ்லாமியரை எம்பியாக அறிவித்திருக்கிறார். இவர்கள் தவிர மக்கள் நீதி மய்யம் kamalhasanுக்கும் எம்பி வாய்ப்பு கொடுத்துள்ளார் மு க ஸ்டாலின். அந்த வகையில் திமுக என்பது முழுக்க முழுக்க தீவிர மத அரசியல் செய்வதை மேலும் வெளிச்சம் போட்டுவிட்டார் மு க ஸ்டாலின். குறிப்பாக கிறிஸ்தவரான நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதால் இப்போது கிறிஸ்தவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறார். இப்படி அவர் வில்சனுக்கு மீண்டும் ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்ததை அடுத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவ பேராயர்கள் பலரும் மு க ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளார்கள். இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ பாதிரியார்களும் பேராயார்களும் திமுகவுக்கு வாக்களிக்குமாறு சர்ச்சுக்கு வரும் கிறிஸ்தவ மக்களிடத்தில் நேரடியாகவே பிரச்சாரம் செய்வார்கள் என்பது தெரிகிறது. அந்த அளவுக்கு தங்கள் சாதி மதம் பார்க்காமல் அனைவருக்கும் பொதுவான மத சார்பற்ற அரசியல் செய்கிறோம் என்று கூறும் மு க ஸ்டாலின் ராஜ்யசபா எம்பி விவகாரத்தில் கூட இப்படி வெளிப்படையாகவே மத அரசியல் செய்துள்ளார்.
கூட்டணிக்காக கள்ள அமைதி காக்கும் மு க ஸ்டாலின். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசு எவ்வளவோ பிரச்சனைகளை கொடுத்த போதும் அவர்களுக்கு எதிராக பேசினால் கூட்டணி உடைந்துவிடும் என்று கள்ள அமைதி காத்து வருகிறார். இந்த நேரத்தில் தற்போது தக்லை படவிழாவில் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி என்று நடிகர் kamalhasan பேசியதை கர்நாடகத்தில் சர்ச்சையாக்கி வருகிறார்கள். அதோடு kamalhasan படத்தை இனிமேல் கர்நாடகத்தில் அனுமதிக்க மாட்டோம், அவரையும் அனுமதிக்க மாட்டோம், இப்படி பேசியதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கன்னட அமைப்புகள் கொடிபிடித்து வருகிறார்கள். அதோடு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் இதை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். ஆனால் தமிழுக்காக நாங்கள் உயிரையே கொடுப்போம், தமிழே உலகின் மூத்த மொழி என்பது போன்று மேடைகளில் பேசி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் kamalhasanின் இந்த கருத்தை விமர்சித்து கொடிபிடித்து வரும் கர்நாடகத்துக்கு எதிராக இப்போது வரை வாயே திறக்கவில்லை. அதன் காரணமாக உலகின் மூத்த மொழியான தமிழை உங்களது கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரஸ் கட்சி இழிவுபடுத்தும் வகையில் கர்நாடகாவில் விமர்சனம் செய்து வருகிறார்கள். அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் மௌனம் காத்து வருகிறீர்கள்? உலகிலேயே தலை சிறந்த மொழியான தமிழை பாதுகாப்பதை விட உங்களுக்கு கூட்டணி ஆதாயம்தான் முக்கியமாகிவிட்டதா? அப்படி என்றால் தமிழை கூட நீங்கள் உங்கள் அரசியல் லாபத்துக்காகத்தான் இத்தனை காலமும் பயன்படுத்தி வருகிறீர்களா என்று பலரும் மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.